அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத்தி ஆண்களை திருமணம் செய்து கொள்ளும் வெளிநாட்டு பெண்கள் உஷார், அதிரடியான சட்டம் வெளியாகியுள்ளது. அந்த நியூஸ் பார்க்க போகிறோம். அடுத்து 95,000 எலக்ட்ரானிக் விசா வெளியாகியுள்ளது. அடுத்து குவைத்தில் அதிகரிக்கும் மரணங்கள், ஒரு வாரத்தில் மட்டும் 269 பேர் மரணம். அதிர்ச்சி தகவலை வெளியிட்ட உள்துறை அமைச்சகம், வெளிநாட்டவர்கள் எச்சரிக்கை. இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத்துடைய த ஜெனரல் டிராஃபிக் டிபார்ட்மெண்ட் கடந்த வாரம் குவைத்தில் உள்ள 6 கவர்னர்களிலும் நடத்திய அதிரடியான சோதனையின் போது சுமார் 36,245 வாகன விதிமீறல்களை பதிவு செய்துள்ளது. அதுபோல வாகனம் ஓட்டிய 35 சிறுவர்களையும் கைது செய்து வழக்கு விசாரணையை த ஜெனரல் டிராஃபிக் டிபார்ட்மெண்ட் தொடங்கியுள்ளது. மேலும் 217 கார்கள், 28 மோட்டார் சைக்கிளையும் த ஜெனரல் டிராஃபிக் டிபார்ட்மெண்ட் பறிமுதல் செய்துள்ளது. மேலும் இந்த செக்கிங் மூலம் பார்த்தீங்கன்னா தேடப்படும் குற்றவாளிகள் 35 பேர், குடிகாரர்கள் 7 பேரும் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். இந்த வாரத்தில் மட்டும் வாகன விபத்துகள் 979 பதிவாகியுள்ளது. அதுபோல வாகன விபத்தால் மரணித்தவர்கள் எண்ணிக்கை மட்டும் பார்த்தீங்கன்னா 269 பேர் என அதிர்ச்சி தகவலையும் த ஜெனரல் டிராஃபிக் டிபார்ட்மெண்ட் வெளியிட்டுள்ளது. குவைத்தில் என்னதான் புதிய புதிய ஏஐ டெக்னாலஜியை பயன்படுத்தி வாகன விபத்துகளை கட்டுப்படுத்தினாலும் வாகன விபத்துகள் குறைஞ்ச மாதிரி தெரியலைங்க, அதிகரிச்சுட்டு தான் இருக்குது. அதுபோல் வாகன விபத்தால் ஏற்படும் மரணங்கள் அதிகரித்து வருவது கவலை அளிப்பதாக உள்ளது. அதனால் நம்ம ஆளுங்க அதிக எச்சரிக்கையாக வாகனம் ஓட்டுங்கள். ஏன்னா நீங்கள் தனியாள் கிடையாது, உங்களை நம்பி தான் உங்கள் குடும்பம் இருக்குது. வாகனம் ஓட்டும் போது அலர்ட்டாக இருங்க, சீட் பெல்ட் போடுங்க, ஃபோனை யூஸ் பண்ணாதீங்க, டிராஃபிக் ரூல்ஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். அதுபோல் நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு டவுட் கேட்டிருந்தாரு. ப்ரோ, நான் குவைத்தில் டிரைவராக வேலை செஞ்சு இப்போ ஊருக்கு வந்து 3 வருஷம் ஆகுது. இப்போ நான் மறுபடியும் குவைத்துக்கு டிரைவர் வேலைக்கு போனால் மீண்டும் புதுசாக டிரைவிங் லைசன்ஸ் எடுக்கணுமான்னு கேட்டிருந்தாரு. அதாவது 2013ஆம் ஆண்டுக்கு முன்னாடி நீங்கள் குவைத்தில் டிரைவிங் லைசன்ஸ் எடுத்திருந்தால் உங்களுக்கு பிரச்சனை இல்லைங்க, டிரைவிங் லைசன்ஸை வந்து ரினியூவல் செய்து கொள்ள முடியும். ஆனால் இதுவே 2013க்கு பின்னாடி டிரைவிங் லைசன்ஸ் எடுத்திருந்தால் மறுபடியும் டெஸ்ட்டுக்கு போய் தான் டிரைவிங் லைசன்ஸ் எடுக்க வேண்டியதாக இருக்கும். அடுத்த தகவல், குவைத்தின் குடியுரிமை தொடர்பான புதிய சட்டத்தை அமீரி ஆணை நேற்று திருத்தி அமைத்துள்ளது. புதிய சட்டத்தின்படி குவைத்திகளை திருமணம் செய்து கொள்ளும் வெளிநாட்டு பெண்கள் இனிமேல் குவைத்திகளாக மாற முடியாது. அதுபோல குவைத்தி ஆணுக்கும் வெளிநாட்டு பெண்ணுக்கும் பிறந்த குழந்தை 18 வயது வரைக்கும் குவைத்திகளாகவே கருதப்படுவார். அதாவது 18 வயசு வரைக்கும் அந்த குழந்தை பார்த்தீங்கன்னா குவைத்தியாகவே வளரும். மற்ற குவைத்திகளின் குழந்தைகளை கிடைக்கும் அனைத்து சலுகைகளும் இந்த குழந்தைக்கும் கிடைக்கும். 18 வயது பூர்த்தி அடைந்த பிறகு குவைத்தி ஆணுக்கும் வெளிநாட்டு பெண்ணுக்கும் பிறந்தவர்கள் குவைத்திகளாக இருக்க விரும்பினால் குவைத்தி குடியுரிமைக்கு வந்து அப்ளை பண்ணலாம். அல்லது அந்த குழந்தையின் தாய் எந்த நாட்டை சேர்ந்தவரோ அந்த நாட்டின் குடியுரிமை பெற்றுக்கொள்ளும் வகையில் புதிய சட்டத்தை அமீரி தீவான் வெளியிட்டுள்ளது. சில தினங்களுக்கு முன்பு கூட குவைத்தி தாத்தாவை மணந்த குவைத்தி குடியுரிமை பெற்ற ஒரு பிலிப்பைன் பெண்ணின் குவைத்தி குடியுரிமையை உள்துறை அமைச்சகம் ரத்து செய்தது குறிப்பிடத்தக்கது. அதுபோல் இந்த ஆண்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா சுமார் 12,125 போலி குவைத்திகளின் குடியுரிமையை உள்துறை அமைச்சகம் ரத்து செய்தது. அதுபோல இன்னும் போலி குவைத்திகளாக யாரெல்லாம் குவைத்தில் உள்ளார்களோ அவர்களையும் கண்டறிந்து குவைத்தி குடியுரிமை ரத்து செய்யும் பணியில் உள்துறை அமைச்சகம் இறங்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது. அடுத்த தகவல், குவைத் மற்றும் இங்கிலாந்து இரு நாடுகளும் சுமார் 125 ஆண்டுகளாக ராஜதந்திர உறவுகளை பேணி வருகிறது. இதனை நேற்று கொண்டாடும் விதமாக குவைத்துக்கான பிரிட்டிஷ் தூதர் பெலிண்டா லூயிஸ் அவர்கள் பிரிட்டன் நாடு குவைத்திகளை அதிகம் நேசிக்கிறது. இந்த ஆண்டில் மட்டும் சுமார் 95,381 எலக்ட்ரானிக் விசாக்களை குவைத்திகளுக்கு வழங்கியுள்ளதாக பிரிட்டன் தூதர் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். அடுத்து வாங்க ஃப்ளைட்டுடைய அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி, மெடிக்கல், ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு குவைத் 14,800 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு சென்னை 46 குவைத் தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு குவைத் 18,200 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு திருச்சி 67 குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு குவைத் 17,500 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு திருவனந்தபுரம் 38 குவைத் தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். மும்பை டு குவைத் 10,200 ரூபாய்க்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு மும்பை 32 குவைத் தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு குவைத் 8,200 ரூபாய்க்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு கொச்சின் 45 குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு குவைத் 74 குவைத் தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு கொழும்பு 51 குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் குவைத் இந்தியாவின் மதிப்பு 275 ரூபாய் 55 பைசாவாக உள்ளது. ஒரு தினார் குவைத் இலங்கையின் மதிப்பு 955 ரூபாய் 10 பைசாவாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்புலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலை 26 தினார் 198 பில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 24 தினார் 24 பில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்மந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.